நீட்ட தேர்வு எடுக்கிறோம் கடிதம் எழுது அந்த கடிதத்துக்கு என்ன யாராச்சும் ஒருத்தர் ரிப்ளை போட்டாங்களா முதலமைச்சருக்கு போஸ்ட் கார்டு இலவசமாக கிடைக்குது இன்லைண்ட் லெட்டர் இலவசமாக கிடைக்குது அஞ்சு ரூபா ஸ்டாம்ப் கிடைக்குது எட்டி எட்டி ஒட்டி ஒட்டி அனுப்பிட்டே இருக்கார் நீட்டை எடுக்கிறக்கு நீங்கள் எல்லாம் என் கூட நிற்கிறோம் கடிதம் போட்டார் யாராச்சும் ஒரு முதலமைச்சர் பதில் கடிதம் போட்டாங்களா நான் தெரியாமல் கேட்குறேன் ஆனால் முதலமைச்சர் அவர்களே இன்னைக்கு நீங்கள் இந்தியா கூட்டணியினுடைய தலைவராக வர வேண்டும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களா ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலும் அவங்களும் காங்கிரஸ் அடிச்சுக்கிறாங்க சமாஜ்வாடி கட்சியும் காங்கிரஸ் அடிச்சுக்கிறாங்க அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்தியா கூட்டணியினுடைய ஆல் இந்தியா தலைவராக திமுக வருவதற்கு முதலமைச்சர் முயற்சி எடுக்கிற மாதிரி தான் தெரியுது இதுல அரசியல் மட்டும்தான் நான் பாக்கிறேன் ஆக்கப்பூர்வமான விஷயத்தை நான் பார்க்கல ஏன்னா நீட்டுக்கு கடிதம் எழுதிய முதலமைச்சருக்கு பதில் கடிதம் எந்த முதலமைச்சரும் எழுதுல நான் சொல்றது நான் பிஜேபி சிஎம் நம்பர் ஒன் இன்னைக்கு இரண்டாவது யூஜிசி பொறுத்தவரை இன்னைக்கு பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் இது டிராப்ட் கைட் மத்திய அரசு என்ன பிரச்சனை இருக்கா கடிதம் எங்களுக்கு எழுதுங்க பிரச்சனை இருக்கா அவங்க எஜுகேஷன் செக்ரட்டரி அனுப்பி சொல்லுங்க ஏன்னா பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் யூஜிசி டிராப்ட் கைட்லைன் அது அதற்கு நீங்கள் ஆக்கப்பூர்வமாக பண்றீங்களா நான் அசம்பிளியில் நான் ரெசல்யூஷன் போடுவேன் நான் இதை பண்ணுவேன் இதைத்தான் அரசியல் தான் நீங்க செய்யறீங்க எஜுகேஷனை கொண்டு போய் கன்கரண்ட் லிஸ்ட்ல வச்சது யாரு காங்கிரஸ் ஆச்சு இன்னைக்கு அதே காங்கிரஸ் சிஎம் கெழுதுங்களேன் ஆனால் முதலமைச்சர் அவர்களுக்கு உண்மையாலுமே கான்ஸ்டியூஷனை பத்தி நாலேஜ் இருக்கா எமர்ஜென்சி காலகட்டத்தில் எஜுகேஷனை கொண்டு போய் கண்கரண்ட் லிஸ்ட்ல மாநிலப்பட்டியலிருந்து பொதுப்பட்டியல வச்சாங்க பொதுப்பட்டியல் வச்ச கட்சியினுடைய முதலமைச்சருக்கே நீங்க கடிதம் எழுதுறீங்க அதை அந்த டிராப்ட் டிராஃப்ட் லைனே வருது இரண்டாவது யூஜிசி கைட்லைன் முழுமையாக எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு ஒரு வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்ட்டு டீச்சர் மேலே வரணும் அப்படின்னா ப்ரமோஷன்ல மேலே வரணும் நெட் எக்ஸாம் தேவையில்லை தமிழகத்தினுடைய பேராசிரியர்கள் ரொம்ப நாளா கேட்கக்கூடிய விஷயம் கைட்லைன்ல இருக்கு அதை பாராட்டுங்க அதே போல் வைஸ் சான்சலர் நாமினேஷனுக்கு ஒரு ப்ராசஸ் குடுத்திருக்காங்க பத்தாண்டுகள் இருந்துருக்கணும் வெளியிருந்து வரலாம் நிபுணத்துவம் இருந்திருக்கணும் இன்னைக்கு மூணு பேர் யூஜிசி நாமினி இருந்திருக்கணும் மாநில அரசனுடைய பிரதிநிதி என்பது பல்கலைக்கழகத்தினுடைய செனட் மூலமாக வர்றாங்களே செனட் மூலமாக வர்றாங்களே செனட் வந்து ஹையர் எஜுகேஷன் யார் யாருக்கு தமிழகத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணுறாங்கல்ல அவங்க செனட் நாமினி அந்த மூணு பேரத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் எக்ஸ்க்ளூசிவா மாநில அரசு தனியாக நாங்கள் ஒரு பிரதிநிதியை நியமனம் செய்ய வேண்டும்ங்கிறது உச்ச நீதிமன்றமே ஏற்றுக்கலையே ஏன்னா இன்னைக்கு மாநில அரசும் நாங்கள் நியமனம் செய்யணும் ஏன் யூஜிசி கைட்லைன் வருது அண்ணா யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் வேகன்சியா இருக்குது ஒரு பக்கம் ஆளுநர் அவர்கள் உச்ச நீதிமன்றம் தீர்ப்புப்படி தீர்ப்பு படி யுஜிசி வேணும்னு கேட்கிறாங்க மாநில அரசு என்ன சொல்லுது நாங்க அதை ஏத்துக்க மாட்டோம் எங்களுக்கு யூஜிசி நாமனி இருக்கக்கூடாதுங்கிறாங்க இடையில பாதிக்கப்படுறவங்க யாங்க அப்ப இந்த ஸ்டேட்டஸ்க்கு நீங்க பிரேக் பண்ணித்தான் ஆகணும் எத்தனை காலத்திற்கு ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரும் ஆளுநரும் சண்டை போட்டு துணைவேந்தர்கள் இல்லாம எத்தனை நாளைக்கு இவங்க இருப்பாங்க அதனால இதை நான் எப்படி பாக்குறேன்னா முதலமைச்சர்கிட்ட ஒரு ஸ்டாம்ப் இருக்குது கம் இருக்குது ஒட்டி அனுப்பிட்டு இருக்காரு இதற்கும் யாரும் கடிதம் போட போறதில்ல ரிப்ளை வர போறது இல்லை நீட்டு மாதிரி தான் அதனால் இதில் அவங்க என்ன போகிறாங்க அவங்க உண்மையிலுமே சீரியஸாக இருந்தால் என்னை பொறுத்தவரை இந்த யூஜிசி டிராஃப்ட் கைட்லைனை பாரதிய ஜனதா கட்சி தமிழகம் நாங்கள் வரவேற்கின்றோம் ஒருவேளை முதலமைச்சருக்கு பிரச்சனை இருந்தால் எஜுகேஷன் மினிஸ்டர் அனுப்புங்க யூஜிசிக்கு அனுப்புங்க டிராஃப்ட் கைட்லைன் தமிழகத்திற்கு ஒப்புதல் இல்லைன்னு அதை கொடுங்க எத்தனை மாநிலங்கள் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம் அதில் ஏன் அவங்களுக்கு ஒப்புதல் இல்லை ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டினுடைய கண்டிஷனை நீங்கள் வயலைட் பண்ணால் பண்ணணும் அதனால் இது வெறும் அரசியல் மட்டும்தான் இது பெரிதாக எதுவும் முதல் இல்லை